ஹாய், கலர் கலராக இருக்குது. இது என்ன பாக்கெட்டுடா?
Biscuit lollipop.
இது ரேட் என்ன?
அஞ்சு ரூபா.
பிஸ்கட் லாலிபப். இதோட கம்பெனி பேர் என்ன?
பஞ்ச்வாலி.
பஞ்ச்வானியா? சரி சரி.
ம்.
இதுக்குள்ளே என்னது இருக்குது? பிஸ்கட் இருக்கா இல்லை என்ன இருக்கும்?
பிஸ்கட் தான், லாலிபப் மாதிரி.
இதுக்கு முன்னாடி வாங்கி சாப்பிட்ருக்கியா?
First time.
இப்போ தான் வாங்கியிருக்கேன்.
ம்.
இதுக்கு முன்னாடி இதை பற்றி உனக்கு தெரியாது.
ம்.
சரி சரி, உடச்சி பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு?
ம்.
ஓ, இதுதான் அதா? இது பிஸ்கட்டு இல்லை, இது லாலிபப்பும் இல்லை, இது ஒரு சிப்ஸு. இது குழந்தைங்களுக்காக தான் தயாரிச்சிருக்காங்க. பாக்கெட்டு நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இதில் இது என்னது, பிஸ்கட் வந்து உள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆமாம், உள்ளே வந்து இந்த பிஸ்கட்டு இருக்கும் அப்படின்னு நினச்சி நம்பி வாங்கினா இதில் என்ன ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. வெறும் இதில் என்ன இருக்குது? இது என்னது?
குர்குரே.
குர்குரு மாதிரி இது ஒரு சிப்ஸு.
Wheel chips.
Reel சிப்ஸா?
Wheel.
வீலா?
ம்.
ஓ, சக்கரை மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. சரி, இதை சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குது டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லு. எப்படி இருக்குது?
ம் நல்லா தான் இருக்கு.
சாதாரண எப்பயும் சாப்பிட்ற அந்த சிப்ஸு மாதிரியே இருக்கா?
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, கொஞ்சம் இனிப்பும் உரப்பும் கலந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்.
ம் இனிப்பு உரப்பு எல்லாம் கலந்த மாதிரி இருக்குது, மொறு மொறுன்னு இருக்குது, அப்படி தானே?
ம். ம் ஆமாம்.
அதனால தான் இதை விரும்பி நீங்கள் வாங்குறீங்களா?
ஆமாம், இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இதுக்கு முன்னாடி வா இதுக்கு முன்னாடி வாங்கினியா?
இல்லை.
சரி, இனிமேல் இதை வாங்கக்கூடாது.
ஓகே.
ஏன் தெரியுமா? இது எத்தனை நாளைக்கு முன்னாடி தயாரித்தாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க ஒரு எக்ஸ்பீரி டேட்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளே இதை என்ன செய்யணும்?
சாப்பிட்றோம்.
சாப்பிட்டு முடிக்கணும். அதுக்கு மீறி சாப்பிட்டா என்ன ஆயிரும்? நமக்கு ஃபுட் பாய்சன் ஆயிரும். சரியா?
ம்.
இனிமேல் இந்த மாதிரி இதெல்லாம் என்ன செய்யக்கூடாது?
வாங்கக்கூடாது.
ஆமாம், அதுக்கு பதிலாக நம்மளே அப்பளம் வாங்கி என்ன செய்யணும்?
பொரிச்சு சாப்பிடணும்.
பொரித்து சாப்பிடணும். நன்றி நண்பர்களே.